வணக்கம் அஸ்ட்ரோவெட் நேயர்களே, நான் உங்கள் அன்பான scientific Vedic astrologer astro Arunji பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நாம் இந்த வீடியோஸ் வரிசையில் என்ன பார்த்துட்ருக்கோன்னா, ஒரு ஒரு ராசியோட தன்மையை வந்து டீட்டெயில்டாக பார்த்துட்ருக்கோம். அது எத்தகைய தன்மையை வாய்ந்தது, எத்தகைய பலனை கொடுக்கக்கூடியது எல்லாம் பார்த்துட்டு இருக்கிற வரிசையில் இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா, சிம்ம ராசி எப்படி இருக்க போகுது, அதோட தன்மை என்ன, அதோட தத்துவம் என்ன, எல்லாத்தையும் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இப்போ சிம்ம ராசி பார்த்திங்கன்னா நெருப்பு ராசி, ஃபயர் அப்படிங்கிறது. ஸோ எந்த கிரகம் சிம்மத்தில் இருந்தாலும் ஒரு நெருப்பில் ஒரு கிரகம் இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு துடிப்பான செயல் நிறைந்ததாக அந்த கிரகத்தை மாற்றும். ஏன்னா அந்த ராசி, அந்த தலம் அப்படி. அது அந்த தலம் பார்த்திங்கன்னா சிம்மம்ங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. மேஷத்தை மேஷம் அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா சிம்மம் தான் வந்து நெருப்பு ராசியாக வருகிறது. அப்புறம் சரமா ஸ்தரமா உபயமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ஸ்தரம், ஃபிக்ஸட், நெருப்பு தான், ஆனால் மாறாதது, நிலைத்த தன்மை உள்ளது, எவ்வளோ அடித்தாலும் தாங்கக்கூடியதுங்கன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அது மாதிரி அருமையான ஒரு நிலைத்த தன்மை உள்ளது சிம்மம். சரி, இந்த சிம்மம்ங்கிற ராசியை யார் ஆள்றான்னு பார்த்தீங்கன்னா ராஜ கிரகம், நம்மளுடைய ஓன் சோலார் சிஸ்டத்தோட, நம்மளோட ஓன் நம்மளோட பிரபஞ்சத்தோட ராஜா, அரசன் என்று சொல்லப்படுகிற சூரியன் தான் இந்த ஏரியாவை, அதாவது one twenty degrees to one fifty degrees என்று சொல்லப்படுகிற அந்த முப்பது டிகிரியை வந்து சிம்மம் ஆள்றது பார்த்திங்கன்னா சூரியன். இங்கிலீஷில் நம்ம என்ன சொல்கிறோம், லியோன்னு சொல்கிறோம். ஸோ அந்த லியோவோட அதிபதி பார்த்திங்கன்னா சூரியன். சரி, இந்த சூரியன் வந்து எத்தகைய ஒரு தன்மையை நம்ம கொடுக்குது ஜாதகத்தினா, உங்கள் அப்பா, இந்த ஜாதகரோட, நீங்கள் பார்த்துட்டு இருக்க ஜாதகரோட அப்பாவை குறிப்பது சூரியன். புத்திருக்காரகன், புத்திருக்காரகன் சொல்கிறாங்க, பித்திருக்காரகன் சொல்கிறாங்க. சரி, அந்த சூரியனோட வீடாகிய சிம்மம் என்ன குறிக்குதுன்னா, அப்பா எத்தகையவர், அப்பாவோட பூர்வீகம் எப்படி, பெரிய பூர்வீகமா அல்லது பூர்வீகம் பெருசாக நமக்கு பேக்கிங் இல்லாத ஒரு இதா, சப்போர்ட் இருக்கா, பூர்வீகம் வந்து ஜாதகருக்கு கிடைக்குமா, அந்த சொத்து வருமா வராதா, அவர் அரசு குடும்பம் சார்ந்தவரா அல்லது சாதாரண குடும்பம் சார்ந்தவரா, எல்லா இன்ஃபர்மேஷன் டீட்டெயில்ஸும் பார்த்திங்கன்னா சிம்மத்திலேருந்து தான் நம்ம எடுக்க முடியும். அதே மாதிரி இப்போ பார்த்திங்கன்னா அரசு வேலை, அரசு சம்மந்தப்பட்ட வேலை, இப்போது ஐஏஎஸ் அதிகாரி, சென்ட்ரல் கவர்மெண்ட்டு, ஸ்டேட் கவர்மெண்ட்டு, அரசியல்வாதிகள், Prime minister, chief minister, minister அது மாதிரிலாம் மந்திரிகள் ஆகணும்னா உங்களுக்கு சிம்மம் வலுவாக இருக்கணும். சிம்மம் வலுவாக இருக்குன்னா என்ன சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிம்மம் அதிபதி ஆகிய சூரியன் சிம்மத்திலே ஆட்சி பெறலாம். அல்லது சிம்மத்தோட அதிபதி என்று சொல்லப்படுகிற சூரியன் மேஷத்தில் உச்சம் பெறலாம். நம்ம மேஷராசி பார்க்குறப்போ நம்ம பார்த்தோம் சூரியன் வந்து மேஷத்தில் உச்சம் பெறாருன்ட்டு. அதே மாதிரி சூரியன் பலமாக இருக்கும் பொழுது நான் சொன்ன அப்பா விஷயங்கள், அரசு விஷயங்கள், அதிகாரத்தை செலுத்தக்கூடிய விஷயங்கள், பூர்வீக விஷயத்துக்கு நல்ல ஒரு பலன் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரி, அதே சமயத்தில் நல்ல சுபகிரகம் என்று சொல்லப்படுகிற குரு, சுக்கிரன், பௌர்ணமி சந்திரன் இருந்து ச சிம்மராசியாக இருக்கிறீங்க. அது மாதிரி ஒளி பொருந்திய கிரகங்கள் வந்து சிம்மத்தில் இருக்குது, சிம்மத்தை பார்க்குது அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக இந்த சிம்மம்ங்கிற சொல்லக்கூடிய அரசு விஷயங்கள், அப்பா விஷயங்கள்லாம் கொஞ்சம் பலமாக இருக்குங்கிறத நீங்கள் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஸோ இப்போ இருக்கக்கூடிய சிம்மத்தில் என்னென்ன நட்சத்திரம் இருக்காங்க பார்த்தீங்கன்னா, மகத்தில் இருக்கக்கூடிய நாலு பாதங்களும், உத்திரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பாதமும், பூர நட்சத்திரத்தில் போய் இருக்கக்கூடிய நாலு பாதமும், அதாவது மகம், பூரம், உத்திரம் முதல் பாதம் நிறைந்தது தான் சிம்ம ராசி என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். சரி, இத்தகைய ஒரு சிம்ம ராசியில் என்னென்ன கிரகம் எப்படி இருந்தால் எப்படி பலன் கொடுக்குங்கிறது நீங்கள் கட்டாயம் தெரிஞ்சுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா குரு சிம்மத்தில் இருக்கிறது அருமையான விஷயம். குருக்கு அதிநட்பான வீடு தான் சிம்மம். குருவுக்கும் நல்லது, சிம்மத்துக்கும் நல்லது. ஏன்னா குரு எங்கே இருந்தாலும் அந்த வீட்டை வந்து சுபத்துவப்படுத்த போகிறார், நல்லது பண்ண போகிறார், அந்த வீட்டை விரிவுபடுத்த போகிறார். ஸோ அப்படிங்கிறப்போ நட்பு வீடாக சூரியன் வீடு குருக்கு இருக்கனால குருவோட திசையோ குரு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நல்லாக இருக்கும். அதே சமயத்தில் சனி சிம்மத்தில் இருந்தால் கெட்டுவிட்டது. சனிக்கும் சரியில்லை, சிம்மத்துக்கும் சரியில்லை. ஏன்னா சனியும் சூரியனும் நண்பர்கள் கிடையாது, அதி நண்பர்களும் கிடையாது, பகையும் கிடையாது. ஜென்ம விரோதிகள் என்று சொல்லப்படுகிற அளவுக்கு விரோதம் உள்ள பகை உள்ள ஒரு கணக்கு தான் சூரியனுக்கும் சனிக்கும். ஸோ சூரியனுக்கும் சனிக்கும் ஒத்தே வராது. சூரியனும் சனியும் ஒரு ஜாதகத்தில் சேருதுன்னா சனியும் கெட்டு போகும், சூரியனும் கெட்டு போகும். சூரியனோட காரத்துவம் என்று சொல்லப்படுகிற பித்திருக்காரகன் அப்பா விஷயங்கள் கெட்டு போகும், பூர்வீக விஷயங்கள் கெட்டு போகும், அரசு சார்ந்த விஷயங்களும் சரியாக வராது. அதே சமயத்தில் சனியின் காரத்துவங்களும் சரியாக வராது. ஸோ அதனால் சனி வந்து சிம்மத்தில் இருக்கிறது நல்லதில்லை, பகை பெறுகிறார் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அதே சமயத்தில் செவ்வாய் சிம்மத்தில் இருக்கிறது அருமையான விஷயம். சிம்மத்து செவ்வாய்க்கும் சூரியனுக்கும் அதிநட்பு. ஸோ செவ்வாய் சூரியன் இருக்கிறது செவ்வாய்க்கு அருமையான விஷயம். செவ்வாய் திசை நல்லாயிருக்கும். சூரியனுக்கும் ஒரு நல்ல அதிகாரத்தை கொடுக்கக்கூடிய போஸ்ட் இருக்கக்கூடிய அளவுக்கு அந்த ஜாதகருக்கு வரக்கூடிய அமைப்பு உண்டு. அதே சமயத்தில் சுக்கிரன் சிம்மத்தில் இருந்தாருன்னா சுக்கிரனுக்கு பகை, ஆனால் சிம்மத்துக்கு நல்லது. ஏன்னா ஒரு சுபகிரகம் சிம்மத்தில் இருக்கும் பொழுது சிம்மம் சுபத்துவம் அடைகிறது. ஸோ அது நல்லது. ஆனால் சுக்கிரன் வந்து பகை பெறுகிறார். சுக்கிரன் வந்து அவ்வளோ ஸ்தான பலம் இல்லைனுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். புதன் சிம்மத்தில் இருக்கிறது புதனுக்கு அருமையான விஷயம். அதிநட்பு வீட்டில் இருக்கிறார். புதன் திசை அருமையாக இருக்கும். புதன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அருமையாக இருக்கும். ஜாதகர் வந்து புத்தி கூர்மை உள்ளவராகவும் அறிவு ஆற்றல் உள்ளவராகவும் கண்டிப்பாக இருப்பார்.
சிம்மத்துக்கும் நல்லது. அதே சமயத்தில் சூரியனே வந்து சிம்மத்தில் இருக்கும்போது ஆட்சி பலம் பெறுகிறார், வலுத்து விட்டார். அரசு விஷயங்கள், அப்பா விஷயங்கள் அருமையாக இருக்கும். அதே ஒரு குரு சுக்கிரன் சம்மந்தப்பட்டு விட்டால் கேட்கவே வேண்டாம், நல்லா இருக்கும். அதாவது ஆட்சி பலம் பெற்ற சூரியன் ஒரு திருக்பலம் சுபர்களின் தொடர்பு வரும் பொழுது அரசு, அப்பா விஷயங்கள் எல்லாமே வந்து ஜோராக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அதே சமயத்தில் சந்திரன் வந்து சிம்மத்தில் இருந்தால் சிம்மராசிக்காரர்களாகி அதுவும் நல்ல ஒரு விஷயமாகவும் ஜாதகரே ஒரு கௌரவமான ஒரு ஆளாகவும் ராயலான ஒரு திங்கிங் இருக்கக்கூடியவராக வருவார். ஸோ உங்கள் ஜாதகத்தில் சிம்மம் எந்த மாதிரி ஒரு ராசியாக வருகிறது, எந்த வீடாக வருகிறது, லக்னமாக வருகிறதா, குடும்பஸ்தானமாக வருகிறதா, நாலாம் வீடாக வருகிறதா, தொழில் ஸ்தானம் என்று சொல்லப்படுகிற பத்தாம் வீடாக வருகிறதா என்கிறத நீங்களே உங்களை பார்த்து நீங்கள் எந்த லக்னத்தில் பிறந்தீங்கிறத பார்த்து நீங்கள் கண்டுபிடிக்கலாம். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.